கடந்த நமக்கு ஒரு 2009வது வருடம், ஆமா 2009வது வருடம் என்னுடைய பேரிலே ஒரு எஃப்ஐஆர், ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணப்பட்டது 2009வது வருஷம். அப்போ 2009வது வருஷம் ஒரு இரவிலே ஒரு கூட்டத்திற்காக போய் ஒரு நோட்டீஸ், ஒரு போஸ்டர் ஒரு இடத்துல கட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற சில மனிதர்கள் சேர்ந்து அந்த போஸ்ட்டை வந்து அறுத்து போட்டுட்டு இந்த போஸ்ட்டை எங்களுடைய கொடிக்கம்பத்தில் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி நான் வந்து கோர்ட் வரைக்கும் போக வேண்டியது இருந்துச்சு. அப்போ எல்லாம் அது சும்மா பொய்யான ஒரு வழக்கு, பொய்யான ஒரு வழக்கை போட்டு பார்த்தீங்கன்னா அப்படி அவங்க செஞ்சாங்க. அவங்க என்ன நினைச்சு பண்ணுனாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த வாசனையை கெடுத்து இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய விடக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர், அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்க, என்னென்னமோ செஞ்சாங்க. ஆனா ஆண்டவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் தலை குனிவதற்காக அந்த முயற்சி எடுத்தார்கள். கர்த்தர் அந்த கோர்ட்லேயே என்னுடைய தலையை கர்த்தர் நிமிர பண்ணினார். அவரை மாதிரி நல்லவர் யாருமே இல்லைங்க. அந்த கோர்ட்ல போகும்போது அதுக்கு முன்னாடி கோர்ட் வாசலை பார்த்ததே இல்லை. அதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், சும்மா கூட போய் பார்த்ததில்லை அப்படி எப்படி இருக்கும்னு. அது என்ன உனக்கு ஒண்ணுமே தெரியல. அப்பொழுது தனியா போறேன் நான், ஆண்டவரே நீங்க தான் என் கூட வர்றீங்க ஆண்டவரே, என்ன பண்ணணும்னு தெரியல, என்ன பேசணும்னு தெரியல. அங்கே நமக்காகவே ஒரு தூதனை மாதிரி கர்த்தர் ஒருத்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். நான் நம்புறேன், அவங்க அம்மாவுக்கு ஆபரேஷன், உடல்நிலை சரியில்லாம டாக்டர் சொல்லியிருக்காங்க இந்த ஆபரேஷன்ல அவங்க மரிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவர் என்ன பார்த்த உடனே நீங்க ஃபாதரான்னு கேட்டார். ஆமான்னு. எங்க மனைவி வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க, 2 நாள் ஆபரேஷன், அவங்க ஆபரேஷன் சக்சஸ் ஆகலைன்னா இறந்துருவாங்கன்னு சொல்றாங்க, என் மனைவி எனக்கு வேணும், எனக்காக ஒரு பிரார்த்தனை பண்ண முடியுமான்னு கேட்கறாரு. அப்போ ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க, கண்டிப்பா பண்றேன் அப்படின்ட்டு அந்த மனுஷனுடைய கரத்தை பிடிச்சு ஜெபம் பண்றேன். ஆண்டவரே நீங்க இந்த இடத்துல என்ன கால் மிதிக்க பண்ணுவதற்கு என்ன நோக்கம்னு நினைச்சேன், இதுதான் நோக்கம், அதனால இருக்காய் ஜெபிக்கிறேன், இவருக்கு ஒரு அற்புத சுகம் அம்மாவுக்கு தரணும், அந்த ஆபரேஷன் வெற்றியாய் முடியணும், அவ்வளவுதான். 2 நாள் தாண்டி வாங்க. 2 நாள் தாண்டி வரும்போது பாத்தீங்கன்னா அப்படியே முகம்லாம் சிரிச்சுட்டே இருக்காரு, எல்லாம் சிரிக்குது, முகமும் சிரிக்குது, கண்ணமும் சிரிக்குது, கண்ணும் சிரிக்குது, எல்லாம் சிரிச்சுட்டே இருக்குது. அப்படியே பார்த்துட்டு, பாஸ்டர் என் மனைவி கண்ணை முழிச்சிட்டா, அவங்க வந்து சுகமா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு என்ன உள்ள கூட்டிட்டு போனார். உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவரே போய் ஜட்ஜிட்ட பேசிட்டு என்ன கூண்டுல நிப்பார வச்சாங்க. பேரை மட்டும் கேட்டாங்க, பேரை சொன்னேன், என்ன செய்றீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து பாஸ்டரா இருக்கேன்னு சொன்னேன். சரி ஒரு ஃபைன் ஒன்று கட்டிருங்க அப்படின்னாங்க. சரிண்ணா, எவ்வளோனா 750 ரூபா. அந்த 750 ரூபாயும் அவரே கட்டிட்டாரு. நான் கட்டிடுறேன் பாஸ்டர், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு. அதற்கு பிறகு அந்த ஆத்துமாவை சந்திக்க உதவி செய்தார். அவர் வந்து அப்புறம் பிரேயர் பண்ணிட்டே இருந்திருக்கிறார், எனக்கு பாஸ்டர் இருக்கிற ஏரியாவில் எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு. கண்ணப்பா நகர்ல அவரை ஒரு வருஷம் எஸ்ஐ ஆக போஸ்டிங் கிடைச்சிருச்சு. அவர் வந்தோடனே ஒரு போட்டோ பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. தேடி வந்தாரு, ஃபாதர் உங்க ஏரியாவுக்கே வரணும்னு வந்தேன் நான், பாருங்க உங்க பக்கத்துலேயே நான் வந்துட்டேன் அப்படின்னு. ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியா வந்து இப்போ சரவணம்பட்டியில் ஒரு ஸ்கூலை அவர்கள் நடத்துகிறார்கள். அந்த ஸ்கூலுடைய ஓப்பனிங்க்கு என்ன தான் கூப்பிட்டு அந்த ஸ்கூலை ஓப்பன் பண்ணார் அவர். சே, எவ்வளவு நல்ல ஒரு ஆண்டவர் இல்லை. இதெல்லாம் எதுக்காக பண்ணாங்கன்னா நம்முடைய பேரை கெடுக்கணும், தலை குனிய பண்ணணும்னு எதிரி நமக்கு விரோதமாய் போட்ட ஒரு திட்டத்தை ஆண்டவர் எவ்வளோ நன்மையா மாத்துறாரு. நான் நம்புறேன் இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுக்கும் அப்படியே செய்வார், சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் அப்படியே செய்வார். எதிரி உங்களுக்கு விரோதமாய் ஹல்லேலூயா ஆமென் உங்கள் தலை குனிய பண்ண வேண்டும் என்று எடுக்கிற முயற்சிகளை என் தேவனாகிய கர்த்தர் நன்மையாய் மாற பண்ணுவார். அவர்கள் குனியணும்னு நினைப்பாங்க, கர்த்தர் நிமிர பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க.